ஊட்டிக்கு சுற்றுலா வர்றவங்க மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு கோத்தகிரி வழியாக மிட் நைட்டில் ட்ராவல் பண்ணி போகணுன்னு ஆசைப்படுவீங்களே, அவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். இதுக்கு பிறகு மிட் நைட்டில் மேட்டுப்பாளையத்திலேருந்து கோத்தகிரி வழியாக ஊட்டிக்கு போகணுன்னு ஆசைப்பட மாட்டீங்க. ஏன்னு வீடியோ பாருங்கள்.
இப்போ மணி 3:50. மேட்டுப்பாளையத்திலிருந்து கோத்தகிரி நோக்கி கோத்தகிரி சாலையில் மலை ஏறுறோம். மணி 3:50. கடவுள் தான் துணை. என்னெல்லாம் வந்து வழியில் வந்து வருது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து கருப்பர் இருக்கார். இதோ இங்கே கருப்பர். மழை பெஞ்சு மரம் விழுந்து கிடக்கு. டூ வீலர்லாம் வர்றாங்க மேலேருந்து. நமக்கு இங்கே ஏறுறதுக்கே பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். அவங்க டூ வீலரில் வந்துட்டு இருக்காங்க. மிருகங்கள், அதுவும் யானை எதுவும் இருக்குமான்னு தான் பயம். அது வந்துச்சுன்னா தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. மற்ற மிருகங்கள்லாம் கூட நமக்கு காருங்கிறதுனால க்ளோஸ்டாக இருக்கும், கொஞ்சம் ரிஸ்க் கம்மி. வண்டி வந்துட்டுருக்கு பாருங்கோ, வண்டி வருது. இந்த நடு காட்டில் இப்போ மணி 4 நாளாச்சு. 4 மணி 4 நிமிஷம். Mettupalayam to Kotagiri ரோட்டில் மேலே ஏறிட்டு இருக்கோம். நாங்கள் மட்டும்தான் போயிட்டுருக்கோம். இந்த பேனிக் காரணம் வந்து கூட குழந்தைங்க இருக்காங்க, ஒய்ஃபு குழந்தைங்கள்லாம் இருக்காங்களே, அதுதான் கொஞ்சம் பயம்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி நேரத்தில் கமலஹாசன் சொல்ற மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியல.
ஏன்னா அது காட்டு வழி பாதை இல்லை, வேற எதுவுமே இருக்காது. ஒரு வண்டியும் வரல. ஆக்சுவலி கீழே வந்து ஏறுறதுக்கு முன்னாடி பார்க்கும்போது ஒரே ஒரு வண்டி வந்தது. ஒரு காரு, சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் வந்தது. அதுக்கப்புறம் அப்படி நாங்கள் தான் இடையில வந்து ஒரு லாரி வந்தது, அசோக் லேலாண்ட். அது மட்டும் வந்துட்டு இருந்து அது மெதுவாக ஏறிட்டு இருந்தது. சரி அது பின்னாடியே வந்துடலான்னு பார்த்தா அது மேலே வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்கு. இந்த ஏரியா லேண்ட்ஸ்லைடிங் நடக்கக்கூடிய ஏரியா, மண்ணெல்லாம் சரிஞ்சு கிடக்குது. நல்ல வேளை மழை இப்போதைக்கு இல்லை, பேஞ்சு முடிச்சதோடு சரி. மழை இருந்துச்சுன்னா கொஞ்சம் இன்னும் ஏறுறதுக்கு கொஞ்சம் இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பாதைகள் ஒன்றும் தெரியாது. அதில் 4 மணி ஆயிருக்கு பிறகு 4 மணி ஆயிடுச்சுங்கிறதுனால சரி ஏதாவது வண்டியெல்லாம் இறங்குமே, காய்கறி வண்டிகள் இந்த மாதிரிலாம் எதுவும் இறங்கும்னு நினச்சிட்டு ஒரு குருட்டு தைரியத்தில் ஏறியாச்சு. ஏற்கனவே ஒரு வாட்டி ஏறி இருக்கோம். அது எப்படின்னா நைட்டு 11 மணிக்கு. நாங்கள் இப்போ தானே ட்ரைனிங் இதிலெல்லாம் ஹில்ஸில் டிரைவ் பண்ணுறதுக்கு, அதில் 11 மணிக்கு ஒரு டைம் ஏறினோம். அந்த 11 மணிக்கு ஏறினப்பெல்லாம் வந்து வண்டியே இல்லை, நாங்கள் மட்டும்தான் போனோம். இடையில அப்பப்போ ஒவ்வொரு வண்டி மேலேருந்து இறங்கி வரும். அதனால மேலேருந்து இறங்கி வரும்போது சரி இடையில எதுவும் பிரச்சனைன்னா மேலேருந்து வரக்கூடிய வண்டிகள் நமக்கு சொல்லிடுவாங்க, மிருகங்கள் நிற்குது, யானை நிற்குது அப்படின்னா சொல்லுவாங்கல்ல. அந்த ஒரு பயம் இல்லாமல் போயிட்டுருப்போம். அப்படி போய் கரெக்டாக 12, 12:10க்கெல்லாம் வந்து கோத்தகிரி அட்டன் பண்ணோம். இன்னைக்கு 3:50, 3:50 போல் ஏற ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறேன். ஒரு சில மான்கள் நின்றுச்சு. பாருங்க, மேட்டுப்பாளையம் வியூ தெரியும் இங்கேருந்து பார்க்கையில. மலைப்பாதையில் மேலே ஏறிட்டோம். குஞ்சப்பனை வரப்போகுது. யானை இல்லாமல் இருக்கணும். இங்கே ஒரு சில வண்டிகள்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அது செக் போஸ்ட்டு குஞ்சப்பனை. இங்கே ஒரே ஒரு செக்யூரிட்டி கார்டு மட்டும் இருப்பார். நம்ம இவ்வளோ பயப்படுறோம், அவர் தனியாக இங்கே இருப்பார். அடுத்து குஞ்சப்பனை முடிச்சதுக்கு பிறகு மாமரம் ஸ்டாப். குஞ்சப்பனைக்கு அடுத்து மாமரம் ஸ்டாப் வரும். இதுக்கு இந்த பக்கம் ஃப்ளாட்டாக இருக்கும், அதனால யானைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். மற்ற இடம்லாம் ஏறி இறங்கணும் அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த இடம் தான் வந்து மாமரம் செக் போஸ்ட். இங்கே செக்யூரிட்டி. அங்கே செக் போஸ்டில் ஒரு கார்டு நின்றுட்டு இருந்தார், ஒரு போலீஸ். அண்ணா எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டார். சொன்னோடனே சரி போங்கண்ணேன்னு சொல்லிட்டு, குழந்தைங்கெல்லாம் தூங்குதா வண்டியில், பார்த்துட்டானே பார்த்து போங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ கொஞ்சம் கீழேருந்து ஏறியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் வந்து ரொம்ப ஸ்லோப்பாலாம் இருக்காது, ஃப்ளாட்டாகவே போயிட்டுருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி போகும். ரொம்பலாம் செங்குத்தாவோ இல்லை டவுனில் போகிறதோ அந்த மாதிரிலாம் இருக்காது ரொம்ப. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி ஏதோ ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆகிருக்குது, ஒரு வண்டி நிற்குது. இந்த பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா பலாமரம் ஜாஸ்தியாக இருக்கும். மாம்பழம், பலாமரம் இதெல்லாம் வந்து இங்கே இருக்கும். இந்த இடத்துக்கு பேரே மாமரம் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, மாமரம் இருக்கிறதுனால தானே அந்த பழங்களுடைய வாசத்துக்கு யானை இந்த பகுதியில் வரும். இன்னொரு கார் வருது ஆப்போசிட்ல. இப்போ மணி 4:15, 4:15க்கு மேலேருந்து கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க.
இந்த பகுதி தான் யானைகள் உள்ள பகுதி. கொஞ்சம் கவனமாக போகணும். இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த நிற்கிது பாருங்க. யானையை ரோட்டில் பார்த்தோன்னா பயந்துட்டு ரிவர்ஸ் எடுத்துட்டேன். கை காலெல்லாம் விடவிடத்துச்சு. என்ன பண்ணுறது தெரியாமல் திரும்பி நின்றுட்டு இருந்ததுனால டக்குன்னு வேகமாக போயிடலான்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டேன்.
எடுத்துட்டியா? பார்த்தீங்களா, யானை வர்ற பாதையில் ரோட்டு மேலேயே யானை நின்னாரு. இது திரும்பி நின்றுச்சு. அந்த பக்கம் உள்ள இலையெல்லாம் பறிச்சு சாப்பிட்டு நின்றுட்டு இருந்துச்சு. அப்பா ஒரு நிமிஷம் அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. ரோட்டு மேல நிக்காம சைட்ல நின்னுச்சு. நான் அப்படியே ஓரமா ஆக்சுவலா எப்பவுமே லாங்ல போய் தான் திருப்புறேன், ஏன்னா தெரியணும் அப்படிங்கறக்காக. என் வீட்டுக்காரமா செம்ம பயத்துல ஆயிட்டாங்க. ஆக்சுவலா அதான் சொன்னல, இந்த ஏரியா தான் வந்து யானைகள் நடமாடக்கூடிய பகுதி. இனி என் வீட்டுக்காரமா தூங்கிட்டு இருந்தவங்க இனி தூங்க மாட்டாங்க, நல்லா தூங்குனாங்க. இனி வந்து மேலே ஏற வரையும் தூக்கம் இருக்காது. கஜமுகன் திரும்பல, திரும்பி இருந்தாருன்னா நான் திரும்பி இருப்பேன்.
பலா மரத்து மேல காலை தூக்கி வச்சு தும்பிக்கையை வச்சு மேல உள்ள பழங்களை பறிக்கும். பாருங்க, ஒரு வண்டி வருது. நான் ரொம்ப இந்த ஹில்ஸ்லாம் வண்டி ஓட்டும் போது நான் பயப்படக்கூடிய ஒரே ஒன்று யானைக்கு தான். யானையை பார்த்தாவே எனக்கு கொஞ்சம் அப்படியே பயங்கரமா பயமா இருக்கும். அப்படி இருக்கையில தான் சரி பாத்திரக்கூடாதே பாத்திரக்கூடாதேன்னு சொல்லிட்டே வரும்போது கரெக்டா ரோட்டு மேலேயே அவர் நின்னுட்டாரு. ஏன்னா அது அதான் சொல்றேன், கீழே வந்து மேலே ஏறுற மாதிரி இருக்குல்ல, அது மேடான பகுதிங்கிறதுனால அந்த பகுதியெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த இடம் வந்து ஃபிளாட்டா இருக்கு பாருங்க. அதனால இந்த மாதிரி இருக்கிற இடத்துல டக்குன்னு எங்க இருந்தாலும் ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு, நல்ல வேளை நம்ம நேரத்துக்கு இந்த பக்கம் திரும்பி பார்க்காம அவர் பாட்டுக்கு வந்து அங்கிட்டு புல்ல ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்தார். அவருக்கு வேணுங்கிற உணவை சாப்பிட்டுட்டு இருந்தார். அதனால வந்து ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நமக்கு பயங்கரமா அல்லு விட்டுருச்சுன்னு சொல்லுவாங்களே. ஏன்னா என்ன பண்ணணும்னு தெரிய மாட்டேது. இங்க உள்ளவங்க கண்டினியூஸா வர்றவங்க போறவங்களுக்கு தெரியும். சில யானை கிராஸ் பண்ணி போயிடலாம், நோ ப்ராப்ளம் இல்ல, இந்த யானை இருக்கையில போகக்கூடாது, ஒத்த யானை அதுவும் அது ஒரு பயம், ஒத்த யானை இருக்கையில போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. கொஞ்சம் முரட்டுத்தனமா இல்ல அது மதம் பிடிச்ச மாதிரி இருந்துருந்துச்சுன்னா என்ன பண்றது? ஒத்த யானை எப்பவுமே அப்படித்தான் இருக்கும். பாருங்க, அரவேன் வந்துருச்சு. இங்க இருந்து கோத்தகிரி கேத்தரின் நீர்வீழ்ச்சி 5 கிலோமீட்டர்ஸ் இந்த பக்கம் லெப்ட்ல போகணும் உள்ள. மணி இப்ப 4:32 விடிய போகிறது. கீழே என்ன நேரம் வந்து டீ கடைகள்லாம் திறந்துருப்பாங்க. கோயில் திருவிழாக்கா லைட்டிங் போட்டிருக்காங்க, செம்மையா இருக்கு பாருங்க. அப்படியே அம்மன் காட்சி அளிக்கிறார் சூப்பரா. பாருங்க, திருவிழா இங்கேதான் நடக்குது. லைட்டிங் நல்லா இருக்கு. அந்த ரெண்டு டேர்னிங் அப்படி திரும்பினா டர்னிங்டன் எம்ஜிஆர் சிலை. பாருங்க கோத்தகிரி, இதுதான் கோத்தகிரி வந்தாச்சு. மணி 4:36, கோத்தகிரி வந்தாச்சு. ஒரு வழியா இனி வந்து கொஞ்சம் யானை பயம் இருக்காது. பா, எவ்வளோ பெரிய காட்டெருமை, எங்கடா காணுமேன்னு பார்த்தேன். வீடுகள் உள்ள பகுதியில் ஒரு காட்டெருமை இருக்கு.
இன்னைக்கு இரவு பயணம் பயங்கர த்ரில்லிங்காக இருந்தது. இனி இந்த மாதிரி இரவுல ட்ராவல் பண்ண வேண்டாம், பகல்லே பண்ணிக்கலாங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகையில் யாராக இருந்தாலும் நீங்கள் வெளியிலேருந்து வர்றவங்க, அதுவும் புதுசாக வர்றவங்க, ஹில்ஸில் வண்டி ஓட்ட தெரியாதவங்க, தயவு செய்து இரவுல மலை ஏறாதீங்க. விடிஞ்சதுக்கு பிறகு, ஏன்னா வாகனங்கள் நிறைய வரும்போது வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருக்கும், தைரியமாகவும் போகலாம். என்ன பண்ணலாம் அந்த நேரத்தில், ஏதாவது மிருகங்கள் வந்தது ரோட்டில் நின்றுச்சு அப்படின்னா என்ன பண்ணலாங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால தயவு செய்து இரவு நேர பயணங்களில் அதுவும் ஹில்ஸில் ஏறாதீங்க. வெயிட் பண்ணி கீழே வெயிட் பண்ணிட்டு அப்புறம் மேலே ஏறுங்க. இல்லைன்னா கீழே இறங்குறவங்க மேலே வெயிட் பண்ணிட்டு விடிஞ்சதுக்கப்புறம் கீழே இறங்குங்க. Okay, bye.